ஆல், இன்றைக்கி நம்ம கொள்ளு தோசை பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு மாவு எப்படி ஊற வைக்கிறதுன்னு காட்டுறேன். அதுக்கு என்ன இன்க்ரீடியன்ஸ்னு காட்டுறேன். இந்த கப்பால் நான் வந்து கொள்ளு வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு கப்பு இட்லி அரிசி, அப்புறம் அரை கப்பு கருப்பு உளுந்து. சேம் மெஷர் ஆஃப் கொள்ளு அண்ட் இட்லி அரிசி. ஒரு கப்பு கொள்ளு எடுத்தால் ஒரு கப்பு இட்லி அரிசி, அதில் ஹாஃப் அரை கப்பு வந்து கருப்பு உளுந்து. இந்த இதுக்கு தேவையான காரம் நான் ஒரு 6 வத்த மிளகா வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு காரம் வேணுமோ அதை போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் அலம்பி வச்சாச்சு. நான் இதெல்லாம் அலம்பிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ இதில் எல்லாத்தையும் போட்டு ஊற வைக்க போகிறோம். இது எத்தனை நேரம் இப்போ இந்த கொள்ளு, இந்த இட்லி அரிசி, கருப்புளுந்து, வத்த மிளகா எல்லாம் சேர்த்தே ஊற போட்டுடலாம். இப்போ இன்றைக்கி நைட்டு ஊற போட்டோம்னா நம்ம காத்தால அரைக்கலாம். இதை ஊற வச்சுட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற போட போகிறேன். இப்போ இதில் தண்ணியில் காத்தால உங்களுக்கு அரைக்கும் போது இதை காட்டுறேன். நான் இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கப்பு கொள்ளு, ஒரு கப்பு இட்லி அரிசி, அரை கப்பு உளுந்து அண்ட் ஒரு 6 வத்த மிளகா எல்லாத்தையும் ஊற போட்டிருக்கேன். இது நைட்டு ஃபுல்லாக ஊறிடும். காத்தால இதை அரைக்கும் போது உங்களுக்கு எப்படி அரைக்கணும், என்ன மாவு எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். நேற்றுக்கு நம்ம இந்த கொள்ளு தோசை பண்ணுறதுக்கு ஊற வச்சுருந்தோம். கொள்ளை பற்றி சொல்லணும்னா, கொழுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளு அப்படிம்பாங்க. அதாவது நல்லா வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா கொள்ளை சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும். ஒல்லியாக இருக்கிறவங்க வெயிட் கெயின் பண்ணணும் அப்படின்னா எள்ளு சாப்பிடணுங்கிறதா அந்த பழமொழி. இந்த கொள்ளு வந்து ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. கெட்ட கொழுப்பு, பேட் கொலஸ்ட்ரால் எல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடியது. ஆனால் இதில் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. என்னென்னா, சில பேருக்கு இது அப்படியே யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு ப்ளாட்டிங், கேஸ் ப்ராப்ளம்ஸ்லாம் கொஞ்சம் வரும். அதை ஏன் அப்படின்னா இதில் ராஃபினோஸ் ஒலிகோஸ் கேரட் அப்படிங்கிற மாவுச்சத்து இருக்கிறதுனால இது ப்ளோட்டிங் ப்ராப்ளம், நம்மளுக்கு கேஸ் ப்ராப்ளம் வரும். இதை ரிமூவ் பண்ணுறதுக்கு தான். அது மட்டும் இல்லை, இன்னொரு ப்ராப்ளமும் இதில் இருக்குது. என்னென்னா, இதில் ஃபைட்டிக் ஆசிட்னு ஒன்று இருக்குது. அது வந்து நம்ம மற்ற பொருள் சாப்பிட்றோம் அப்படின்னா, மற்ற ஏதாவது சாப்பாடு சாப்பிட்றோம் அப்படின்னா அதோட சத்துக்களை உறிஞ்ச விடாமல் பண்ணிடும். இது ரெண்டு ப்ராப்ளத்தையும் நம்ம ரிமூவ் பண்ணுறதுக்கு தான் இந்த கொள்ளை வந்து நம்ம நேற்றுக்கு நைட்டே ஊற வச்சுருந்தோம். மினிமம் 4 to 5 hours ஆவது இந்த கொள்ளு வந்து ஊறணும். ஊறி நம்ம எடுத்துக்கும் போது இந்த கொள்ளோட குட் ப்ராப்பர்ட்டிஸ் மட்டும்தான் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டு ப்ராப்ளமும் நம்மளுக்கு ரிமூவ் ஆகிடும். ஸோ இதை நைட்டு ஊற வச்சுருந்தோம். இதில் கொள்ளு ஒரு கப்பு போட்டிருந்தோம், ஒரு கப்பு இட்லி அரிசி போட்டிருந்தோம், வத்த மிளகாவும் போட்டிருந்தோம், அரை கப்பு கருப்புளுந்து போட்டிருந்தோம். கருப்புளுந்துல நிறைய சத்து இருக்குது. நம்ம நார்மலாக இட்லி பண்ணுறோம்னா இப்போல்லாம் வெள்ளை உளுந்து யூஸ் பண்ணுறோம். ஆனால் அந்த காலத்துலலாம் கருப்புளுந்து தான் யூஸ் பண்ணாங்க. கருப்புளுந்துல நிறையா சத்துக்கள் இருக்குது. ஜீரண மண்டலத்துக்கு நல்லது, மலச்சிக்கலை ரிமூவ் பண்ணும், எலும்புகளை உறுதியாக்கும், புரதச்சத்து நிறைந்தது, ரத்த சக்கரை அளவை நம்மளுக்கு பேலன்ஸ்டாக வச்சுக்கும். சுகர் பேஷண்ட்ஸ்லாம் அதை கண்டிப்பாக சாப்பிட்லாம். ஸ்கின் ப்ராப்ளம் வராமல் தடுத்துக்கும், ஸ்கின்னை நல்லா பார்த்துக்கும். இப்படி நிறையா இதில் வந்து சத்துக்கள் இருக்குது. ஸோ நம்ம இதை இப்போ ஊற வச்சிருக்கிற எல்லா பொருளுமே புரதச்சத்து, கொள்ளுல புரதச்சத்து நார்ச்சத்து இருக்குது. கருப்பு உளுந்துல நிறைய சத்துக்கள் ஜீரணத்துக்கு, எலும்புகளுக்கு, மலச்சிக்கலை ரிமூவ் பண்ணுறது அந்த மாதிரி. ஸோ இந்த தோசை ரொம்ப நல்ல தோசை. இதை வந்து இப்போ ஊற வச்சுருக்கோம் நைட்டு ஃபுல்லாக. இப்போ இதை அரைக்க போகிறோம். இதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஊற வச்சதெல்லாம் தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சியில் போட்டு இதோட உப்பு பெருங்காயம் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்க போகிறோம். இதை அரைச்சிட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2 ஹவர்ஸ் ஊற வச்சா போகிறோம். 2 ஹவர்ஸ் அப்படியே ரெஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் அதை தோசையாக வாக்கலாம். அந்த தோசைக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் எப்படி பண்ணணும்னு காட்டுறேன், தோசையும் உங்களுக்கு பார்த்து காட்டுறேன். நம்ம இப்போ கொள்ளு தோசைக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான சட்னி பண்ண போகிறோம். அதுக்கு வாழைத்தண்டு சட்னி. அதாவது வாழைத்தண்டு வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. அதை யூஸ் பண்ணி ஒரு சட்னி, ஸோ that நம்மளுக்கு ஒரு கம்ப்ளீட் டயட் ஆகிடும் அது. ஸோ அதுக்கு என்னெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் தேவைன்னா, வாழைத்தண்டு சட்னி பண்ணுறதுக்கு வாழைத்தண்டை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் அந்த ஸ்கின்னெல்லாம் பீல் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கணும். டொமேட்டோ வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கணும். 2 டொமேட்டோ எடுத்துக்கலாம் சின்னதாக இருந்தால். அப்புறம் ரெட் சில்லி ஒரு 5-6 எடுத்துக்கணும். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் புளி, கருவேப்பிலை நல்லா ஒரு கொத்து, உப்பு, எண்ணெய், இதான் தேவை. பெருங்காயம். இப்போ வந்து இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல இதை ஹீட் பண்ணிக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுட்டு அதில் வந்து நம்ம இப்போ எண்ணெய் ஊற்றிக்க போகிறோம். எண்ணெய் ஹீட் ஆன உடனே இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முதல்ல வந்து உளுத்தம்பருப்பை அதில் போட்டு அது கொஞ்சம் ஃப்ரை ஆட்டும். அதான் கொஞ்சம் பெருங்காயத்தையும் போட்டுடலாம். வத்த மிளகா வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அது கொஞ்சம் ப்ரௌன் ஆகும்போது நம்ம சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயத்தை போட போகிறோம். இந்த சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. இந்த வதங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம அடுத்ததெல்லாம் ஆட் பண்ணோம். கொஞ்சம் சின்ன வெங்காயம் வதங்கட்டும். இதுக்கு இந்த டிஷ்ஷுக்கு வேண்டிய உப்பை போட்டுடலாம். ஸோ that வெங்காயம் ஈஸியாக வதங்கும் நம்மளுக்கு. அதாவது இந்த சட்னிக்கு வேண்டிய உப்பை இப்போ போட்டுற போகிறோம். போட்டு இது நல்லா வதங்கட்டும். வதங்கினோன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்மளுக்கு வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு நல்லா. ஸோ இதில் வந்து இப்போ வந்து நம்ம வாழைத்தண்டை முதல்ல போட போகிறோம். நம்ம தண்ணிலாம் ஊற்ற வேண்டாம். அந்த வாழைத்தண்டில் இருக்கிற ஈரப்பசிலேயே அது வதங்கிடும். நல்லா அது வதங்கணும். நல்லா ஒரு வாட்டி கிளறிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அடுப்பை சின்னதாக வச்சுட்டு தட்டு போட்டு மூடி வச்சிடணும்.
இது நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த வாழைத்தண்டு நல்லா வதங்கிடுது. இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். கருகப்பிலை கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு வச்சுன்ட்டு, கருகப்பிலை ரொம்ப நல்லது, கருகப்பிலை ஆட் பண்ண போகிறோம். அப்புறம் புளி இதெல்லாம் போட்டு இப்போ நல்லா திரும்பி மூடி போட்டு வதக்கணும். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் காட்டுறேன் உங்களுக்கு. இதுக்கு கொஞ்சோண்டு தேங்காவும் வச்சுக்கணும். கடைசியாக நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். இப்போ முதல்ல இது வதங்கட்டும். தேங்காய் வேணுங்கிறவங்க தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். அது ஒன்று நான் இப்போ தேங்காய் ஆட் பண்ணலான்னு இருக்கேன். அதனால் இது வதங்கினோன்னு காட்டுறேன் உங்களுக்கு. மூடி போட்டு வச்சுட்டு கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நம்மளோடது வந்து நல்லா வதங்கிடுது. இப்போ நம்ம வந்து தேங்காய் போட்டு ஒரே ஒரு சும்மா ஒரு பெரட்டு, தேங்காவை போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டா நம்ம மிக்சியில் இதை வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் கூல் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதை கொஞ்சம் இதை கூல் பண்ணிவிட்டு நம்ம வந்து மிக்சியில் கிரைண்ட் பண்ணிவிட்டு இதுக்கு என்ன தாளிப்பு பண்ணணுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இந்த சட்னி வாழை தண்டு சட்னி ரெடி ஆகிடுது. இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். இப்போ எண்ணெய் வந்து சூடு பண்ணிவிட்டு அதில் கடுகு போட போகிறோம். கடுகு வெடிக்கணும். கருகப்பலையும் போட்டுட்டு அந்த சட்னியில் இதை ஊற்றிட போகிறோம். இந்த வாழைப்பூ சட்னி, வாழை தண்டு சட்னி இப்போ ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம வந்து கொள்ளு தோசைக்கு இதை தொட்டுக்கிறதுக்கு பண்ண போகிறோம். கொள்ளு தோசையை நம்ம வாக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம கொள்ளு தோசை மாவு ப்ரிப்பேர் பண்ணி ஒரு 3 hours 4 hours ஊறி இருந்தது இல்லையா? இப்போ இதை கலக்கிட்டு தோசை இப்போ இதை யூஸ் பண்ணி இப்போ தோசை வாக்க போகிறோம். தோசை வாத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம தோசை கொள்ளு தோசை ரெடி பண்ண போகிறோம். தோசை மாவு ரெடியாக இருக்குது. அதுலேருந்து எடுத்து தோசை வாக்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷுங்க அது. ஏன்னா புரதச்சத்து, நார்ச்சத்து, அதோட சைட் டிஷ்க்கு நம்ம பண்ணியிருக்கிற சட்னியும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களோட டிஷ்ஷில் நீங்கள் ரெகுலராக இன்க்ளூட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான டிஷ் ப்ளஸ் டேஸ்டியாகவும் சாப்பிட்டா மாதிரி இருக்கும். இப்போ நம்மளுக்கு அந்த கொள்ளு தோசை ரெடி ஆகிடுது. கொள்ளு தோசை வித் வாழைத்தண்டு சட்னி ரெடி ஆகிடுது. நீங்களும் இந்த மாதிரி டேஸ்டியான ஹெல்த்தியான டிஷ்ஷை ட்ரை பண்ணுங்கள். Happy cooking, happy eating and healthy living. Thank you.